ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,770. நேற்றுக்கு 11,800, 30 ரூபா குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 94,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,400, 240 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,700. நேற்றுக்கு 1,18,000, 300 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,77,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,80,000, 3000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 22 கேரட்டோடுது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,840. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,873, 33 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,984, 264 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,730, 330 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,84,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,87,300, 3300 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 100 கிராமுக்கு 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,815. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,845, 30 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,520. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,760, 240 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,150. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,450, 300 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,81,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,84,500, 3000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 1 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 176 ரூபா, 4 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது, கூடியிருக்குது இன்னைக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1440. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1408 ரூபா, 32 ரூபா வந்து இன்றைக்கி கூடி இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1760, 40 ரூபா வந்து கூடியிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 18,000.